ஒரு ஹாப்பி நியூஸுங்க. என்னென்னா, இன்றைக்கி ஒரு இயல்பாக ஒரு வெயிட் போட்டு பார்த்தேன். 58 கிலோ இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதில் என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நான் வெயிட் போட்டு பார்த்தேன். அப்போ எனக்கு 59.700 கிராம் இருந்த வெயிட்டு வெறும் 10 நாளில் மட்டும் 1 கிலோ 700 கிராம் குறைச்சிருக்கேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இப்போ running வீடியோ போட்டுட்ருக்கேன் இல்லையா, மொத்தம் 14 நாள் வீடியோ போட்டுருக்கிறேன். எனக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஒரு மாதம் நான் கேப் விட்டுருந்தேன் இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு 2 மாதம் இதேமாரி தான் நான் ஓடிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நான் வீடியோ போடல. இதேமாரி ஓடுவேன், ஃபிட்னஸாக கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுவேன், weightloss பண்ணணுன்ட்டு தான் நான் ஓடினேன். அதேமாரி ஒர்க் அவுட்டும் பண்ணினேன். ஆனால் அன்றைக்கி weightloss ஆனேனா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஆகலை. அப்போ எவ்வளோ எடை இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 60 கிலோ இருந்தேங்க. 60லிருந்து 62 ஆகிட்டேன். என்னடா நம்மளும் டெய்லி ஓடுறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம், ஆனால் 60லிருந்து 62 கிலோ ரைஸ் ஆகிருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் அது இப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சேன். ஏன்னா நான் ஓடிட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நிறையா சாப்பிடுவேங்க. ஒரு பெரிய தட்டு, அந்த பெரிய தட்டு நல்லா சாப்பாடு குழம்பு ஃபுல்லாக சாப்பிடுவேன். ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன், மதியம் சாப்பிட மாட்டேன். அதேமாதிரி ஈவினிங் நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிட்ருவேன். இப்படி ஒரு நாள் பசிக்கும் போது தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அதனால பசிக்கும் போது சாப்பிட்டா நிறையா சாப்பிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு வெயிட் கெயின் ஆயிடுச்சு. அப்போது என்னடா பண்ணுறது, ஓடுறேன், ஒர்க் அவுட் பண்ணுறேன், வெயிட் அதிகமாகிட்டே போகுது, எப்படி குறைக்க முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டு அப்போ எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஒரு மாதம் running போகல, ஒர்க் அவுட் பண்ணல. அதுக்கப்புறம் மீண்டும் weightloss பண்ணலான்ட்டு இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறேன், running கும் போகிறேன். இப்போ என்ன பண்ணுனேன் அப்படின்னா, ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே இவ்வளோ தாங்க சாப்பாடு, கொஞ்சமாக சாப்பாடு, கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் சாப்பிடு. அந்த பசிக்கு போயிட்டு வந்தேன்னா பசிக்கும் தெரியும், அந்த பசிக்கு மட்டும்தான் சாப்பிடுவேன். கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் குழம்பு, இவ்வளோ தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக பயிறு, இவ்வளோ தான் பசிக்கும். அதை வந்து இந்த சாப்பாடு என்னோடய பசியை திருப்தி படுத்தாது. பசிக்கிற அளவுக்கு மட்டும்தான் சாப்பிடுவேன், பசிக்கிற மாதிரியே வச்சுக்குவேன். கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் பயிறு, ஒரே ஒரு முட்டை சாப்பிட்டு விட்டுருவேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் எனக்கு பசிக்கும். ஏன்னா பசிக்கிற அளவு அந்த திருப்தியாக சாப்பிட மாட்டேன். மீண்டும் பசிக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்பேன். தண்ணியை குடிச்சிட்டு அப்போ எனக்கு பசி, அந்த பசியை அடக்க தண்ணி குடிச்சிடுவேன். மீண்டும் கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவர் கழித்து பசிக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணியை குடிச்சிக்குவேன், அந்த பசியை போக்கிடுவேன். அப்புறம் மீண்டும் கொஞ்ச நேரம் கழித்து பசிக்கும். அப்போ என்ன பண்ணுவேன்னா, ஒரு வாழைப்பழம், ஒரு முட்டை, அவ்வளோதான். அந்த பசிக்கான அளவு மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஆயிரும். ஈவினிங் அதே போல் கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் பயிறு, ஒரு முட்டை சாப்பிடுவேன். இவ்வளோ தாங்க நான் சாப்பிட்டேன்.
இப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஓடுவேன், ஒர்க் அவுட் பண்ணுவேன், வீட்டுக்கு வருவேன். கொஞ்சமாக சாப்பாடு, கொஞ்சமாக குழம்பு, கொஞ்சம் பயிறு, சோயா கொஞ்சம் எடுத்துக்குவேங்க. இவ்வளோ தாங்க. கொஞ்சமாக சாப்பிடுவேன், பசிக்கும் விட்டுருவேன். கொஞ்ச நேரம் கழித்து பசிக்கும், தண்ணி குடிப்பேன். மீண்டும் பசிக்கும் தண்ணி குடிப்பேன். 2 தடவை தண்ணி குடிப்பேன். அப்புறம் ரொம்ப பசி எடுத்துக்கினா கொஞ்சமாக அந்த பசிக்கான சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிடுவேன். அப்புறம் விட்டுருவேன். கொஞ்சம் பசிக்கு தண்ணி குடிப்பேன். அப்புறம் கொஞ்சம் பசி கொஞ்சம் பயிறு, கொஞ்சம் சோயா கொஞ்சம் சாப்பிடுவேன். அப்புறம் ஒரு முட்டை எடுத்துக்குவேன், பசிக்கும். அப்புறம் பசிக்கிற சமயத்தில் ஒரு பழம் எடுத்துக்குவேன். அப்புறம் பசிக்கும் தண்ணி குடிப்பேன். அப்புறம் நைட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன். இப்படியே பண்ணுனதுனால வெறும் 10 நாளில் மட்டும் 1 கிலோ 700 கிராம் குறைஞ்சிருக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் இனிமேல் இதைத்தான் பண்ணலான் இருக்கேன். இப்போ வந்து 157 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கேன். எனக்கு 57 கிலோ இருந்தால் போதும். ஆனால் நான் மாரத்தான் ட்ரை பண்ணுறதுனால இப்போ ப்ராக்டிஸில் தான் இருக்கேன். ஆனால் மாரத்தான் ஓடணும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா 50, 51, 52 இந்த வெயிட்டில் மெயின்டைன் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா இப்போ ஓடுறனால வெயிட் அதிகமாக இருக்கனால முட்டி காலெல்லாம் வலிக்குது. ஸோ வெயிட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் கண்டினியூ பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் மாரத்தான் ஓடலான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெயிட் லூஸ் ஆகும், கண்டிப்பாக நடக்கும். இப்போ 58 கிலோ மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அது யதார்த்தமாக எடுத்தது தான். ஃபஸ்ட்டு நான் 59.700 கிராம் இருந்ததை நான் எடுக்க மறந்துட்டேன். ஸோ சாரிங்க. அடுத்த ஒரு 20 நாளில் 30 நாளில் மீண்டும் நான் எடை போட்டு காட்ட போகிறேன். ஸோ அதனால் அதுக்கான எவிடன்ஸு இந்த வீடியோவாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. வெயிட் லூஸ் நல்லா ஆகுதுங்க. இதிலிருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நேரத்து சாப்பாடை ஒரு நாளைக்கு 3 வேளையாக பிரித்து பிரித்து சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறையா சாப்பிடாதீங்க. நான் இப்போ தான் running Fitness எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். weightloss பண்ணி மாரத்தானில் ஓடுறதா என்னோடய எய்மு. இதில் கற்றுக்கிற எல்லாத்தையும் உங்ககிட்ட ஜென்யூனாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.